அனைவரையும் காலையிலிருந்து சுந்தரவன் அவர்கள் அழைத்துக் கொண்டிருக்கிறார். அனைவரும் வர வேண்டும், பஞ்சமுக விநாயகருடைய திருவருளை பெற வேண்டும் என்று அவர் மைக்கிலே அனைவரையும் அழைத்துக் கொண்டே இருக்கிறார். அனைவரும் நமது பகுதியில் இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் இறைவனுடைய திருவருளாலே எல்லா விதமான வளங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றார். அனைவருக்கும் எல்லா விதமான இன்பம், பொருள், கல்வி, குழந்தை, புகழ், வெற்றி, கீர்த்தி, வளமை, வாழ்வு, நோயின்மை என்று சொல்லக்கூடிய பேர்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடிய செல்வமாக நமது பகுதியிலே முகமாக ஐந்து முகங்களையும் நமக்கு காட்சி தந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற பகவான் ராஜாக்களுக்கெல்லாம் மரங்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கக்கூடிய அரச மரத்தையிலே வீட்டிருக்கின்றார். அதுதான் அந்த ஒரு விசேஷம். பஞ்ச பூதங்களுக்கும் அதிபதியாகவும் நமக்கெல்லாம் நல்ல வழிகளை காட்டக்கூடிய தெய்வமாகவும் இருக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். லோகத்திலே அவர் இல்லாத இடங்களே இருக்காது. சிறிதளவாகவும் பெரிதாகவும் இருப்பார். எந்த தெருக்கு போனாலும் விநாயகர் பெருமான் காட்சி தருவார். எளிமையான வழிபாட்டுக்குரியவர். தலைமுறைகளையும் தாண்டி நம்முடன் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் கடவுள். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கை மூலதனமாக வைத்துத்தான் நாம் அனைவரும் வாழ்க்கை பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இறைவன் மிகப்பெரியவன் என்று ஒரு வாக்கு இருக்கிறது. ஞானிகள் முனிவர்கள் எல்லாம் நாம் வழிபாடு நடத்துவதற்கு மந்திரங்களையும் புராண பாடங்களையும் தேவார திருமுறை பாடல்களையும் நாதஸ்வர இன்னிசைகளையும் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வழியிலே நாம் அனைவரும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆன்மீகம் என்பது அனைவருக்கும் பொதுவானது, வழிபாடு என்பது அனைவருக்கும் உகந்தது, பொதுவானது. விசேஷமாக இன்றைய தினத்திலே நடைபெறக்கூடிய இந்த வழிபாட்டிலே அனைவரும் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை திருவருளை பெற வேண்டும் என்று நிர்வாகத்தின் சார்பாக அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். இப்போது சன்னவதி ஹோமம் என்று சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானுடைய மூலமந்திர ஹோமம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்திலே பூர்ணாகுதி என்று சொல்லக்கூடிய வேள்வியினுடைய நிறைவு பூஜை நடைபெற்று உற்சவர் மூர்த்தி ஒவ்வொரு ஆலயத்திற்கும் மிகவும் முக்கியமான வேண்டும். திருவிழா காலங்களிலே நாம் கொடியேற்றி உற்சவரை வீதி விழாவில் நம்மளை காண்பதற்காக அவர் ஆலை வருவார். வீதியெல்லாம் மூலவர் வரமாட்டார். அவர் இருந்த இடத்திலிருந்து எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவர். அவர் ரூபமாக உற்சவர் இருந்து வருவார். அவருக்கு ஒவ்வொரு வாகனமும் இருக்கு. விநாயகர் பெருமானுக்கு மூஞ்சூறு வாகனம், மோஷிக்க வாகனம்னு சொல்லலாம், மூஞ்சூறு வாகனம்னு சொல்லலாம். அவருக்கு உகந்த வாகனம் மூஞ்சூறு வாகனம். அந்த வாகனத்திலே நம்மளை எல்லாம் காண்பதற்கு வருவார் என்பது ஐதீகம். அவர் வரும் பொழுது வீட்டு வாசலிலே தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு அவரை வர மங்களகரமாக வரவேற்றால் அவர் நம்மளை அனுக்கிரகம் செய்து வாழ வைப்பார் என்பது ஐதீகம்.
எல்லா ஏற்பாடுகளையும் விழா கமிட்டியாளர்கள் சிறப்பான முறையிலே நமது ஆலயத்திலே செய்திருக்கிறார்கள். விசேஷமான பூஜைகள் எல்லாம் நிறைவேற்றவுடன் தானத்திலே சிறந்த அன்னதானமும் நமது பகுதியிலே வழங்கப்படுகிறது. அந்த விழாவிலும் சிறப்பிக்க வேண்டுமாக அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் கஜானனம் பூதகணாதி சேவிதம் கடித்து ஜம்பு பரசாரவச்சிடாம்
உமாசுதம் சோகவிநாசகாரண விக்னேஸ்வர பாதபங்கஜா
மௌசிக வாகன மோதகத்த சாமரகரண விலம்பித சூத்திர
ராவண மகேந்திர புத்திர விக்ன விநாயக
மௌசிக வாகன மோதகத்த சாமரகரண விலம்பித சூத்திர
யார் உள்ள கிடக்கா?
விநாயக பாதமத்தே.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே பகவானய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதயே வரவர சர்வஜன சமானே ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே பகவானய ஸ்வாஹா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமையல் பாருங்க. இன்னைக்கு கோவில் அன்னதானத்துல முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதயே வரவர சர்வஜன சமானே ஸ்வாஹா.
நம்ம பாட்டி எல்லாம் தேங்காய் திருவி பாருங்க.
ஓம் ஸ்ரீம் கிரீம் வரவரத சர்வஜனம் மே பகவானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே பகவானய ஸ்வாஹா.
என்னம்மா? பரவாயில்ல பரவாயில்ல.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
தேங்காய் சமையலுக்கு தேங்காய் ரெடி ஆயிட்டு இருக்கு. சமையல் கிட்ட போய் பார்ப்போம்.
மகாகணபதி நமஹ.
வெங்காயம்லாம் நறுக்கிட்டு இருக்கா.
விநாயகர் பெருமானுக்கு இரண்டாவது கால யாக வேள்வியினுடைய பூர்ணாகுதி.
வெங்காயம்லாம் சமையல் கட்டு பாருங்க. சமையல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு.
விநாயகர் பெருமானுக்கு யாகத்திலே பட்டு வஸ்திரங்கள் சமர்ப்பிக்க உள்ளது.
இங்க பாருங்க, அன்னதானத்துக்கு சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
உடனடியாக ஆலய நிர்வாகத்தார் உடனடியாக யாகசாலை முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு.
பக்தர்கள் அனைவரும் விநாயகர் பெருமானை தரிசிப்பது போல முன்பக்கமாக வந்து தரிசனம் செய்ய வேண்டும். யாகத்திலே பட்டு வஸ்திரங்கள் சமர்ப்பிக்கப்படுகிறது.
வாங்க சாமியை பார்க்க போகலாம் வாங்க.
சன்னவதி ஹோமம் என்று கூறப்படுகின்ற நூத்தி எட்டு மூலிகை மருந்து பொருட்களை பார்வதி பரமேஸ்வரராக அருள்பாலிக்கக்கூடிய பாலாம்பிகா வைத்தியநாத சுவாமி ஆலயத்திலே தன்னுடைய பிள்ளை பஞ்சமுக விநாயகர் பெருமானுடைய ஆலயத்திலே ஆயிரத்தி எட்டு கலசங்கள் அபிஷேகம் செய்து கொள்கிறார் என்னுடைய பிள்ளை.
இப்ப நூத்தி எட்டு மருந்து பொருட்கள் அபிஷேகம் நடக்க போகுது, பாப்போம். கொஞ்சம் போய்க்கிறவா? சேர் கிடக்கா?
அதனால அனைத்து பக்தர்களும் பக்தர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க பக்தர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நடத்தக்கூடிய ஆயிரத்தி எட்டு கலசாபிஷேகமானது மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. பார்வதி பரமேஸ்வரனிடத்திலே அனுமதி பெற்று விநாயகர் பெருமானுடைய மூத்த புத்திரன் ஐந்துகரன் விநாயகர் பெருமான் பார்வதி பரமேஸ்வரருடைய மூத்த மகனாக இருக்கப்படுகின்ற விநாயகர் பெருமானுடைய இந்த ஆயிரத்தி எட்டு கலசாபிஷேகத்திலே நூத்தி எட்டு மூலிகை மருந்து பொருட்களை பார்வதி பரமேஸ்வரனிடத்திலே சென்று சமர்ப்பித்து உங்களுடைய பிள்ளையினுடைய ஆலயத்திலே ஆயிரத்தி எட்டு கலசா பூஜைகள் எல்லாம் பக்தர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செய்கின்றோம்.
சரி சரி, சொல்லுங்க. ரொம்ப நன்றிமா.
உங்களுடைய பிள்ளைக்கு எங்களுக்கு எல்லாமே நடத்தி தர வேண்டி விநாயகர் பெருமானை மனதார வேண்டி நாங்கள் இந்த யாகங்களும் பூஜைகளும் அபிஷேகம் செய்கின்றோம்.
நல்லா பக்கத்துல பாக்கலாம், பக்கத்துல நல்லா இருந்து பாக்கலாம்.
பக்தர்களும் அனைவரும் நலமாக இருக்க வேண்டி சர்வே வாபி கூப நதி நல்ல மழை பொழிந்து விவசாயம் மக்கள் அனைவரும் நலமாக இருக்க வேண்டி, உலக நன்மையை வேண்டி இந்த ஆயிரத்தெட்டு கலசாபிஷேகம் நமது ஆலயத்திலே நடைபெற இருக்கிறது.
தேங்காய் உடைக்கல மட்டும் எந்திரிச்சுக்கிறேன் நான் தேங்காய் உடைக்க
இப்பொழுது மகா பூர்ணாகுதி இரண்டாவது காலத்தினுடைய பூர்ணமாக பூர்த்தி செய்யப்படுகின்ற பட்டு வஸ்திரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வேதம் வேதங்கள் கூறப்பட்டு திருமுறை பாராயணங்கள் செய்யப்பட்டு திராவிட வேதம் கூறப்பட்டு விநாயகர் பெருமானுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது.
இது ஃபுல்லா பிள்ளையாருக்கு போட்டுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்களா இந்த செம்புல அஞ்சு முக பிள்ளையார்?
சரியாக பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணிக்குள் கும்பாபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி எட்டு கலசங்களும் பஞ்சமுக விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது.
ஐநூத்தி ஒரு ரூபா ஒரு கலசம் தருவாங்க. அப்படியா? நம்ம காசு கட்டணுமா? ரூபா கட்டினா நமக்கு ஒரு கலசம் அபிஷேகம், நம்ம பேரை சொல்லி அபிஷேகம் பண்ணுவாங்க.
பக்தர்கள் அனைவரும் யாகத்தின் முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அப்படியா? சரி சரி. சீட்டு இருக்கு, வேணா கொடுப்பாங்க. அப்படியா? சரி சரி.
நிர்வாகத்தார்களும் ஆலய அர்ச்சகர்கள் உடனடியாக யாகசாலை முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இப்ப உடனே கொடுப்பாங்களா? உடனே கொடுப்பாங்களா? சரி சரி.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா.
இது இப்ப அபிஷேகம் பண்ணிருவாங்களா? ஒரு பேர் நம்ம பேரை சொல்லி சொல்லி பண்ணுவாங்க. சரி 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 சரி.
நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே சலம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாயக சிவசுராய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நம. ஒவ்வொரு வருடமும் நமது ஆலயத்திலே சிறப்பு யாக வேள்வி நடைபெற்று வருகிறது. போன வருடம் விநாயகர் பெருமானுக்கு லட்ச அர்ச்சனை லட்ச மந்திரங்களினால் ஜபிக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. இந்த வருடம் இருபத்தி ஓராம் வருடம் ஆயிரத்தி எட்டு கலசாபிஷேகம் செய்யப்பட்டு விநாயகர் பெருமானுக்கு பஞ்சமுக விநாயகர் பெருமானுக்கு பஞ்சலோக விக்கிரகங்கள் செய்யப்பட்டு ஆயிரத்தி எட்டு கலசாபிஷேகங்கள் இந்த முறை நடைபெற்றது. விநாயகர் பெருமானுக்கு பஞ்சலோக விக்கிரகமாக ஐம்பொன் விக்கிரகமாக இந்த நூதன ஆலயங்கள் அமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு வருடமும் விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் யாகங்கள் நடைபெற்று வருகிறது. நாளை விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு வெள்ளி கவசம் காலை ஏழு மணி முதல் பத்து மணிக்குள் வெள்ளி கவசம் சாத்தப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்று பக்தர்கள் அனைவருக்கும் காலை சிற்றுண்டி உணவு வழங்கப்படுகிறது. அனைத்து பக்தர்களும் எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு எம்பெருமான் முழுமுதற் கடவுளாக வடக்கு முகம் பார்த்து அருள்பாலிக்கக்கூடிய பஞ்சமுக விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண அருளை பெற விதமாக நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்பொழுது நிர்வாகத்தார்கள் உடனடியாக யாகசாலை முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எல்லா நிர்வாகத்தாரும் முன்னாடி வரலாம். ஆளு ஆலய அர்ச்சகர்கள் நிர்வாகத்தாரும் முன்னாடி வரணும். ரெண்டாவது கால பூர்ணாவதி சரியா பத்து முப்பது கணம் புறப்பட்டாதான் பதினோரு மணிக்குள்ள கும்பாபிஷேகம் பண்ணி பன்னெண்டு மணிக்குள்ள ஆயிரத்தி எட்டு கலசம் அபிஷேகம் செய்யணும். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் சரியாக பன்னெண்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவிலே மாபெரும் அன்னதானம். விநாயகர் பெருமானுடைய கும்பாபிஷேகத்தை வந்து சுவாமியோட சாப்பாடு சாப்பிடாம போகக்கூடாது. எல்லாருமே விநாயகர் பெருமானுடைய கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து அன்னதானத்திலும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சரியாக இப்பொழுது மகா பூர்ணாவதி வைபவமானது நடைபெறுகிறது. ஆலய நிர்வாகத்தார்கள் உடனடியாக ஆலயத்தின் முன்பாக வருமாறு, யாகசாலை முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஆலய நிர்வாகத்தெல்லாம் இங்க வந்துடணும். யாசாலைக்கு முன்னாடி வந்துருங்க எல்லாரும். மாலையை போட்டுங்க, மாலையை போட்டுங்க. நிர்வாகத்தெல்லாம் மாலையை போட்டுக்க வேண்டியது. ஆலயத்தார் எல்லாருமே, நிர்வாகத்தார் எல்லாருமே இங்க முன்னாடி வரணும். பத்தரை மணிக்கு ஆரம்பிச்சாதான் பன்னெண்டரைக்கு முடியும். ஆயிரத்தி எட்டு கலசங்கள் அபிஷேகம் பண்ணி முடியணும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் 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 கணபதயே வரவரே சர்வகலம் மே வசமானே ஸ்வாஹா ஸ்வாஹா மகாகணபதே ஓம் பூ ஸ்வாஹா ஓம் புவ ஸ்வாஹா ஓம் சும ஸ்வாஹா ஓம் பூர்புவ சுவம் ஸ்வாஹா. ஆஜராத்திரமுத்திரபோனிதாய பிராயச்சித்தம் பிராணாயாமே அஞ்சலி அன்னமசத்தாः அனமதே அன்னமசத்தாः சரஸ்வதி அன்னமசத்தாः தேவசரீர சுவாசாதீதே மகாகணபதே நமः சகலம் மோதகமிவேத்யநிவேதயாமி ருத்ரமகாகணபதயே கற்பூர கோரிஹி ராஜாய பிரசஜ்ய சாஹினே சமயமயே பிரமணாய குருமஹே சமேகாமான் காமகாமாய மத்யாः காமேஸ்வரோ வைஸ்வரமனாரதாய குபேராய வைஸ்வரவராய மகாராஜாய நமः. யஜ்ஞேன யஜ்ஞமேதம் வேதாः தானி தர்மாணி பிரதமானி ஆசன்ன ஏகநாதம் விமாரசதண்டே யத்சர்வே சாத்தியா சந்திரேவாः கந்தாயுமம் சன்னோதயாமி பலிம் தத்வா பூர்வே பிரம்மணே ஸ்வாஹா, பশ্চিமே விர்தவே ஸ்வாஹா, தட்சிணே ருத்ராய ஸ்வாஹா, உத்தரே அனந்தாய ஸ்வாஹா, பூர்வரேகராயாம் இந்திராய ஸ்வாஹா, அலோமேகராயாம் வஜ்ராய ஸ்வாஹா. அர்க்யம் தத்வா பலிமுத்தர குணபரி திர்யः வேதிகா.